ඔබතුමාට අගමැතිකම දෙන්න
உங்களுக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட்டால் அதனை ஏற்பதற்கு தயாரா?
බාර ගන්න සූදානම්ද කොහොමද?
පක්ෂයට
நாம் வெளியிலிருந்து வேட்பாளர் ஒருவரை கொண்டு வந்தால் கட்சிக்கு பிரதமர் பதவி கிடைக்கும் என நம்புகின்றோம். கட்சியின் வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதாயின் பிரதமர் பதவி தொடர்பாக கட்சியும் கட்சியின் அரசியல் குழுவும் தீர்மானங்களை எடுக்கும். அந்த தீர்மானத்தை தனிநபர்கள் எடுக்க வேண்டியதில்லை.
ඒක මං හිතන්නේ පුද්ගලයෝ ගත යුතු නෑ.
அந்த பெயர் பட்டியலில் தம்மிக பெரேராவும் இருக்கின்றாரா?
එතුමත් ඉන්නවා. එතුමත්
அவரும் இருக்கின்றார், முன்னிலையில் இருக்கின்றார். தம்மிக பெரேரா இருக்கின்றார். மேலும் சில தொழிற்முயற்சியாளர்களும் இருக்கின்றனர். அமைச்சரவையில் உள்ளவர்களும் இருக்கின்றனர். அமைச்சரவையில் 2 வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? ஜனாதிபதியும் மற்றொருவரும் உள்ளனர். கலந்துரையாடி தீர்மானிப்போம்.
මේ කැබිනට් එකේ අපේක්ෂක දෙන්නෙක් ඉන්නවනේ, ජනාධිපතිතුමා තව කෙනෙකුයි.
பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழுவினர் இன்று மீண்டும் கொழும்பு விஜயராம பகுதியில் உள்ள கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்தனர்.
අද තිබුණේ අපේ
எமது ஜனாதிபதி தேர்தல் நிகழ்ச்சி திட்டமே இன்று முழுமையாக இருந்தது.
ජනාධිපති මැතිවරණ වැඩසටහන සම්පූර්ණයෙන්ම.
දැන් ඔබතුමාලා මගුල
நீங்கள் திருமண விழா நடத்த தயாராகுவதை காண முடிகின்றது. ஆனால் மணமகன் இல்லை அல்லவா?
மணமகன் மணவரையிலேயே அமர வேண்டும்.
ඉතින් පෝරුවට නගින්න ඕනේ.
அது சரி, எங்கே மணமகன்?
අපි සංවිධාන ජාලයක් හැටියට
சரியான நேரத்தில் மணமகன் வருவார். ஒரு வலையமைப்பு அல்லது கட்டமைப்பு ரீதியில் எமது கட்சியே முன்னிலையில் இருக்கின்றது. இன்று பிளவுபடாத ஒரு கட்சி இருக்குமாயின் பிளவுபடாத ஒரே கட்சி எமது கட்சியாகும்.
අද කැඩිච්ච නැති, කැඩිලා නැති පක්ෂයක් හැටියට තියෙනවා. අද මේ එකම පක්ෂය අපේ පක්ෂය.